Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது feeding bottle clean பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பேனில் தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூடமா நான் இன்றைக்கி கொஞ்சம் விம் ஜெல் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை அடுப்பில் வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நல்லா சூடு பண்ண போகிறோம். இது வந்து feeding bottle நீங்கள் சில்வர் யூஸ் பண்ணாலும் சரி, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக டெய்லி நீங்கள் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணணும். நல்லா வெந்நீரில் போட்டு கழுவிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கிட்ஸுக்கெல்லாம் கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம இந்த ஃபீடிங் பாட்டிலை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படி சொல்லி பார்க்கலாம். சில்வர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் சரி, feeding bottle வந்து நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த வித பிரச்சனையும் வராது கிட்ஸுக்கு. நம்ம க்ளீன் பண்ணாமல் வெந்நீர் வச்சு க்ளீன் பண்ணாமல் நம்ம போட்டோம் அப்படின்னா தான் கிருமியெல்லாம் அதில் இருக்கும். அதுக்காக தான் feeding bottle use பண்ணக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. இப்போ அந்த உப்பு போட்டிருக்கேன் நான், அதில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சோப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து விம் ஜெல் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் டெட்டாலும் இது கூட சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு உப்பு ஒரு கை போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வெந்நீரில் நல்லா கொதிக்கணும். அந்த சோப்பு தண்ணி சேர்த்துருக்கிறதுனால அந்த வெந்நீர்லேயே நம்ம சேர்க்குறப்ப கிருமிகள் எல்லாமே போயிடும். இந்த ஸ்க்ரப்பர் வச்சு கழுவுறது அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே செய்யாதீங்க. ஏன்னா நம்ம ஸ்க்ரப்பர்லேயே நம்ம அவ்வளோவா அடிக்கடி மாற்றுறது கிடையாது. இது வந்து feeding bottle clean பண்ணுற ப்ரஷ்ஷு, அதையும் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அது கூட சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம இந்த feeding bottle ப்ரஷ்ஷை வச்சு தான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா க்ளீன் பண்ணுவோம் இந்த பாட்டில் எல்லாம். கண்டிப்பாக ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரப்பர் வந்து நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுல அது நிறைய நமக்கு கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இருக்கும். அதே யூஸ் பண்ணி நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா இந்த பாட்டிலெலாம் க்ளீன் பண்ணக்கூடாது. இந்த பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரஷ் இருக்கும், அந்த ப்ரஷ்ஷையும் நீங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கிடணும். இப்போ அந்த ப்ரஷ்ஷையும் நீங்கள் இந்த பாட்டில் எல்லாம் கழுவுறப்ப அதையும் சேர்த்து நீங்கள் இந்த வெந்நீரில் கொதிக்க வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா அதுலேயும் கிருமிகள் எல்லாம் நமக்கு கொஞ்சம் கம்மியாகிடும். நைன்டி நைன் பர்சன்ட் நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இந்த மாதிரி கிருமிகள்கிட்ட அந்த பாட்டிலு இந்த ஸ்க்ரப்பர் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. feeding bottle வந்து கொடுக்கக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. வேறு வழி இல்லை. நம்ம மதர் ஃபீடிங்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரே வழி நம்ம இந்த ஃபீடிங் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கண்டிப்பாக நிப்பாட்டிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் கொடுக்குறீங்கனாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா க்ளீனாக நீங்கள் யூஸ் பண்ணினீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையுமே வராது. அது எந்த பாட்டிலாக இருந்தாலும் சரி, சில்வர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் கண்டிப்பாக க்ளீனாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், இந்த நான் ஊற்றிருக்கிற அந்த சோப்பு உப்பு எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகணும். உப்பு எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ரொம்ப ஒரு பத்து நிமிஷம் தான். ஏன்னா நம்ம உள்ளே போட்டிருக்கிறது பிளாஸ்டிக்கு, அதனால் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுடு தண்ணியில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. சில்வராக இருந்தால் நீங்கள் கூடுதலாக கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்க சோப்பு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு திரும்பியும் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா திரும்பியும் தண்ணி பிடிச்சி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வெறும் வெந்நீரில் வாஷ் பண்ணி எடுக்க போகிறேன். இதை சோப்பு தண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திரும்பியும் அடுப்பில் வச்சுட்டு நல்லா வெந்நீர் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி இந்த டப்பாவை சோப்பு தண்ணியும் அந்த கெமிக்கலும் போகணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா என்ன செய்யணும் அப்படின்னா க்ளீன் பண்ணணும். ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க.
இது ரெண்டாவது வாட்டி க்ளீன் பண்ணுதேன். வெந்நீரில் அடு அதே அடுப்பில் வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த சோப்பில் கழுவிட்டு திரும்ப நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, புதுசாக தண்ணி ஊற்றி திரும்பியும் அதை ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா அந்த சோப்பு தண்ணி ஸ்மெல் எல்லாமே நமக்கு வராது. இப்போ டப்பா பாருங்கள், நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. நீங்கள் ஸ்க்ரப் பண்ணணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நீங்கள் வெந்நீரை போட்டாலே நல்லா க்ளீன் ஆகிடும். இது வந்து ரொம்ப அழுக்காகாத டப்பாவாக இருக்கிறதுனால இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க. ரொம்ப அழுக்கு இருந்துச்சுன்னு அப்படின்னா நீங்கள் இன்னும் நல்லா ஸ்க்ரப் பண்ண வேண்டியிருக்கும். நான் வந்து சங்கையும் சேர்த்து போட்டிருக்கேன். சங்குலேயும் கிருமிகள் இருக்கும். அதனால் அதையும் சின்ன பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணுற எல்லாத்தையுமே இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா வெந்நீரில் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த ரப்பர் எல்லாத்தையுமே கழுவி எடுத்தாச்சு. அதே மாதிரி அந்த ஃபீடிங் பாட்டிலை நம்ம வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணணும்னா அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ரெண்டாவது நம்ம கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும். ஒரே டப்பாவை நீங்கள் ரொம்ப நாளைக்கு கொடுக்கக்கூடாது. நம்ம வந்து நிறைய செலவு பண்ணுறோம். feeding bottle வந்து நம்ம செலவு பண்ணுறத யோசிக்கக்கூடாது. feeding bottle நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு அட்லீஸ்ட் ரெண்டாவது நீங்கள் மாற்றிடுங்க. அப்போ தான் அது ரொம்ப நல்லது. அந்த ரப்பர்லாம் வந்து அழுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலோட இதெல்லாம் படிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அந்த ரப்பரெல்லாம் நீங்கள் தூர போட்டுருங்க, யூஸ் பண்ணாதீங்க. இப்போ ஃபீடிங் பாட்டிலை நல்லா கழுவி எடுத்தாச்சு, மூடியாச்சு. இதில் வந்து நீங்கள் வந்து பசும்பால் கொடுக்கலாம் தாராளமாக, அது ஒன்றுமே செய்யாது. ஃபஸ்ட் டைம் கொடுக்குறப்ப தான் அந்த பசும்பால் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து செட் ஆகாமல் இருக்கும். நீங்கள் கொடுக்க கொடுக்க என்ன ஆகிடும் அப்படின்னா அது செட் ஆகிடும். திடீர்னு நம்ம ஒரு நாள் பால் கொடுக்குறப்ப பசும்பால் கொடுக்குறப்ப செட் ஆகாமல் பிள்ளைங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கெல்லாம் வரும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் கொடுக்க கொடுக்க என்ன செஞ்சிடும் அப்படின்னா அது தன்னாலே பழகிடும். ஃபஸ்ட் டைம் கொடுக்குறப்ப நீங்கள் கொஞ்சமாக பால் ஊற்றி நிறையா வெந்நீர் சேர்த்து இந்த மாதிரி பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. ஜீனி கண்டிப்பாக சேர்க்கவே சேர்க்காதீங்க. பனங்கற்கண்டு இல்லை நாட்டு சக்கரை கொஞ்சமாக சேர்க்கணும், இனிப்பும் அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக ஃபீடிங் பாட்டிலில் கொடுத்துட்டு நீங்கள் தாராளமாக பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். பால் எதுவுமே செய்யாது. பால் அதிக அளவு சத்துக்கள் இருக்குது, எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது பசும்பால். ஃபீடிங்கை ஸ்டாப் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பால் அதிகளவு கொடுக்க கொடுக்க பிள்ளைங்களுக்கு சத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவ்வளோதாங்க இன்றைக்கி இன்றைக்கி நம்ம ஃபீடிங் பாட்டிலை எப்படி கழுவி யூஸ் பண்ணுறதுங்கிற வீடியோ பார்த்துருக்கோம். Thank you.